Thalaivar நூத்தி எழுபத்தி ஒன்று கதையை கேட்ட லோகேஷிடம் Rajini சொன்ன வார்த்தை. Rajini தற்போது மீண்டும் பரபரப்பான நடிகராக வலம் வருகின்றார். பல ஆண்டுகளுக்கு பிறகு ஒரே சமயத்தில் பல படங்களில் நடிக்க கமிட் ஆகியுள்ளார் Rajini. Jailer என்ற வெற்றி படத்திற்கு பிறகு மீண்டும் வெற்றி பாதைக்கு திரும்பியுள்ள Rajini அடுத்தடுத்த படங்களில் கமிட் ஆகியுள்ளார். ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் என்ற படத்தில் நடித்து வரும் Rajini Lal Salaam படத்தில் சிறப்பு தோற்றத்திலும் நடித்துள்ளார். லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் Rajini நடிக்கும் தலைவர் நூத்தி எழுபத்தி ஒன்று படத்தை சன் பிக்சர்ஸ் தயாரிக்க இருக்கின்றது. அனிருத்தின் இசையில் உருவாகி இருக்கும் இப்படத்தின் ப்ரீ ப்ரொடக்ஷன் வேலைகள் தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றது. ஏப்ரல் மாதத்தில் இருந்து தலைவர் நூத்தி எழுபத்தி ஒன்று படத்தின் படப்பிடிப்பு துவங்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. தலைவர் நூத்தி எழுபத்தி ஒன்று திரைப்படத்தை முழுக்க முழுக்க வித்தியாசமான பாணியில் உருவாக இருப்பதாக தெரிவித்துள்ளார் லோகேஷ். இதுவரை லோகேஷ் இயக்க படங்களில் இருந்து முற்றிலும் மாறுபட்ட ஒரு படமாக தலைவர் நூத்தி எழுபத்தி ஒன்று இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் இக்கதையை லோகேஷ் Rajini யிடம் கூறிய போது Rajini லோகேஷை கட்டி அணைத்து கதை சூப்பர் என கூறியுள்ளாராம். இது லோகேஷிற்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்துள்ளது. லியோ திரைப்படம் என்னதான் வசூல் சாதனை படைத்தாலும் கலவையான விமர்சனங்களையே பெற்றது. எனவே தலைவர் நூத்தி எழுபத்தி ஒன்று படத்தின் மூலம் தரமான கம்பேக் கொடுக்க காத்து கொண்டு இருக்கின்றார் லோகேஷ்.